சார், நீங்கள் எப்போ பார்த்தாலும் விமர்சிக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சி மிக சிறப்பாக ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறதா தான் சார் தெரியுது. என்னென்னா, நெல்லையப்பர் கோயில் திருநெல்வேலியில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்ட ஒரு கடை இருக்குது. கோயிலுக்கு சம சம்மந்தமான கடைகள் அங்கங்கே நிறைய இருக்குது. அதில் ஒரு செருப்பு கடை. அவர் வந்து அவருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த கடையை உள்வாடகை விட்டுருக்கார் சார். இது சட்டவிரோதம்னு சொல்லி உடனே சீல் வச்சுருக்காங்க. இதையாவது நீங்கள் பாராட்டுவீங்களா, இல்லை எப்பவும் போல் ஹெச்ஆர்என்சியை குறை தான் சொல்ல போகிறீங்களா?
அது நம்ம நுனிப்புல் மேயாமல் அதுக்குள்ளே அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம கம்ப்ளீட்டாக ட்ராவல் பண்ணோன்னு வச்சுங்க, நீங்கள் என்னை விட வண்ட வண்டியாக திட்டுவீங்க அவங்கள. என்ன காரணம்னா, மிக அருமையான செயல். இப்போ ஹெச்ஆர்என்சி பண்ணது உள்வாடகைக்கு விடக்கூடாது, உள்வாடகைக்கு விட்டால் நடவடிக்கை எடுப்போம், அதனால் நீ தான் அந்த கடையை மெயின்டைன் பண்ணணும், இதை வச்சு நீ வந்து லேவாதேவி வேலை பண்ணாத அப்படின்னு சொல்கிற வரைக்கும் மிகச்சரியாக செஞ்சுருக்கு. அதே மாதிரி அவங்கள அகற்றினதையும் மிகச்சரியாக செஞ்சுருக்கு. நான் என்னத்தை கேட்குறேன், இதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்? இந்த கடையை வாடகைக்கு விடும்போது நீ டெண்டர் கால்ஃபார் பண்ணி தானே விடணும், புது ஏலம் வச்சு தானே நீ விடணும்.
பொது ஏலம் விடணும்.
நெல்லை திருநெல்வேலி மாநகரத்திலேயே ரத வீதின்னு ஒரு முக்கியமான தெரு, அதில் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது கடைகள் வந்து நெல்லையப்பர் கோவிலுக்கு சொந்தமான கடைகள் இருக்குது. அந்த இரநூத்தி நாற்பது கடைகளில் மாற்று மதத்தவர்களே கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்துக்கள் பெயரில் கடையை ஏலம் எடுத்து கடையை வாடகைக்கு எடுத்து உள் வாடகைக்கு விட்டுருக்காங்க அப்படின்னு இந்து முன்னணி பிரமுகர்கள் குற்றா வழக்கறிஞர் குற்றாலநாதன் உட்பட பல பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்து தொடர்ந்து ஹெச்ஆர்என்சியில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஹெச்ஆர்என்சி எடுத்த நடவடிக்கை என்ன? அதே மாதிரி ஒரு நாலு மாதம் முன்னாடி நம்ம இதே அரங்கத்தில் பேசினோம். ஒரு கடை, அல்வா கடையை இது உள் வாடகைக்கு விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஹெச்ஆர்என்சி நடவடிக்கை எடுத்தது. அப்போவும் நீங்கள் கேட்டீங்க, இதையாவது பாராட்ட மாட்டீங்களா அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த கடைக்கு நடந்த விஷயந்தான் கேலி கூத்து. நம்ம அதுக்கு வாயால் மட்டும் சிரிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஒரு உச்சபட்ச குரூர நகைச்சுவையை அரங்கேற்றிருக்கு ஹெச்ஆர்என்சி. நல்ல விஷயம், அல்வா கடைக்காரன் வந்து உள்வாடகைக்கு எடுத்திருக்கான், அதனால் அவனை காலி பண்ணுன்னு சொல்லி. ஆனால் பொது ஏலம் வச்சு தானே விட்டுருக்கணும். ஆனால் ஒரு மாதம் கழித்து மீண்டும் அந்த அல்வா கடைக்காரனுக்கு எப்படி கொடுத்தாங்க?
அது நமக்கு கொடுத்த அல்வான்னு சொல்ல வரீங்களா?
மக்களுக்கும் பக்தர்களுக்கும் சேவார்த்திகளுக்கும் இந்து அறநிலையத்துறை கொடுக்கக்கூடிய அல்வா. இவங்க பார்த்தீங்கன்னா வெட்டு வெட்டு விளம்பரத்திலேயே ஆட்சி நடத்துறதுல, வாயாலேயே வடை சுடுறதுல வடைமன்னன் ஸ்டாலினோட ஆட்சிக்கு நிகர் வேற எதுவுமே இருக்க முடியாது. என்ன கேட்டாக்க நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம எப்படி அனுமாருக்கு ஆயிரத்தெட்டு மாலையெல்லாம் வடமாலையெல்லாம் பண்ணி போடுறோமோ, இவருக்கு மட்டும் மெதுவடை இல்லை மசால் வடையை செஞ்சு ஒரு பத்தாயிரத்தெட்டு வடை போட்டால் தான் அது கொஞ்சமாவது நம்ம மேட்ச் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அது புழுவுறது வந்து ஒரு காமன் மேன்ட்டையும் புழுகுறாங்க. நம்ம வந்து தெய்வத்துக்கு செய்யக்கூடிய சேவைக்கு விட தாண்டி பலன் கொடுக்கக்கூடியது ஒரு எளிய வறிய தரித்திர நாராயணனுக்கு செய்யும் சேவை தான். கடைக்கோடி மக்க மக்களுக்கு செய்யக்கூடிய எளிய மனிதனுக்கு சமுதாயத்தில் பின்தங்கி இருப்பவனை தாழ கிடப்பவனை தூக்கி விடுவதே தர்மம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இந்து தர்மம். ஆனால் நீங்கள் தாழ கிடக்கிறவனை தான் காலால் வச்சு உதைக்கிறீங்க. இப்போ திருநெல்வேலியில் அந்த அம்மா இது பார்த்தோம், தூத்துக்குடியில். இங்கேயும் என்ன பண்ணுறீங்க? தெய்வத்தை ஏமாத்துறீங்க. நீங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்கள் நான் நியாயமாக மனசாட்சியோடு நடந்துக்கல, நேர்மையாக நடந்துக்கல. ஒரு நீங்கள் சொல்லக்கூடிய சமூக நீதினு சொல்லி ஊரை ஏமாத்து ஏமாற்றிட்டு அந்த ஜனங்களுக்கும் ஒரு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஜனங்களுக்கும் நேர்மையாக நடந்துக்கல. இறைவன்கிட்டையும் நீங்கள் நேர்மையாக நடந்துக்கல. யாருக்கு நேர்மையாக நடந்துக்கிறீங்க? உங்களுக்கு எவன் துட்டு பணம் காசு மணி கொடுக்குறானோ அவனுக்காவது நேர்மையாக நடந்துப்பீங்களா அப்படின்னா அதுவும் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இன்ன எனக்கு இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் நீ எவ்வளோ கொடுக்குற? இதே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வேற ஒருத்தன் வந்து வேற ஒன்று தரேன்னு சொன்னான்னு வச்சுங்க, நீ வேணாம் போடா, நீ வாடா, இந்தி தெரியாது போடாங்கிற கதையாக தான் இவங்க செய்வாங்க. அதனால் அதே மாதிரி தான் மெட்ராஸ்லேயும் நாங்கள் வந்து இதில் வடபழனி முருகன் கோயில் நிலத்தை மீட்டுட்டோம் தெரியுமா? யார்கிட்டேருந்து மீட்ட? அவன் எவ்வளோ ரூபா வாடகை கொடுக்கல, அது எங்கே எந்த விவரம் நாமளும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம், ஒன்றுமே கொடுக்கறது கிடையாது. ரெண்டு ரூபாய் மனையடி வாடகை. இந்த ஊரில் நீங்கள் ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் வாடகைக்கு எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. குக் கிராமத்தில் கூட ரெண்டு ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்குலாம் அடிமாட்டுக்கு ரேட்டுக்கு விட்டுட்டு நாங்கள் எல்லாத்தையும் குத்தகைக்கு விட்டுட்டோம், நாங்கள் எல்லாத்தையும் அளந்து அளந்துட்டோம். நாலு லட்சம் ஏக்கராக இருந்தது மூன்றரை லட்சம் ஏக்கர் ஆகிடுச்சு, ஐம்பது ஐம்பதாயிரம் ஏக்கர் எங்கடா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் பதில் கிடையாது. இந்து அறநிலையத்துறையானது கோவில் கொள்ளைத்துறையாகத்தான் செயல்படுகின்றது என்பதற்கு திராவிட மாடல் ஆட்சியானது கோவிலிலும் ஊழல் செய்கின்றது என்பதற்குத்தான் இந்த திருநெல்வேலி செருப்பு கடையானது உதாரணம். நீங்கள் வேணால் நல்லா கவனித்து பாருங்கள். அந்த செருப்பு கடைக்காரர் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு யாரையாவது பிடிச்சி திரும்பியும் அந்த ஹெச்ஆர்என்சி அந்த அறநிலையத்துறை ஆளை பிடிச்சி அதே இடத்துல திருப்பி திமுக காரங்களையே பிடிச்சி டீல் பேசி அது வந்து அதுக்கு நீங்கள் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
டீல் பேசி டீல் பேசி.
நெருப்பு சுடும் அப்படிங்கிறது அந்த மாதிரி இந்த இவங்க திரும்பியும் வாடகைக்கு எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக டீல் பேசி தான் எடுப்பாங்க. அந்த கடையை கடையை வேற யாருக்காவது வாடகைக்கு விட்டால் கூட அதில் வந்து ஒரு ரூபா திருடாமல் இவங்க செய்ய போகிறது கிடையாது. இறைவன்ட்டையே திருடுறாங்க இவங்க. இவங்களுக்கு நல்ல புத்தியை இறைவன் தான் கொடுக்கணும்.